இன்றைக்கி நம்ம அக்ரிடெக் சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துருக்குதுன்னா Kubota M U four five zero ஒன்றுங்க. சிங்கிள் ஓனர் டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Kubota M U four five zero one இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி கேட்டகரிங்க. ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நானூறு சொச்சம் அவர் ஓடி இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாதுங்க. வண்டி உங்களுக்கு power steering, dual clutch, dual P T O option இருக்குங்க. உங்களுக்கு ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் ஆர்பிஎம் ஸ்பீடு உங்களுக்கு இருக்குங்க. வண்டியோட டயர் பண்ண பார்த்தீங்கன்னா நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு நாற்பது சதவீதம் இருக்கும். வண்டி உங்களுக்கு ஃபோர் வீல் மூவிங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. ஃபோட்டோஸும் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இது நாற்பத்தஞ்சு ஹெச்பியில் உங்களுக்கு ஒரு பட்ஜெட்டில் உங்களுக்கு ஒரு ஃபோர் வீல் மூவிங் வேணால் இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. நல்ல ஒரு மைலேஜ் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி உங்களுக்கு தெளிவான வண்டியாக இருக்குது. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் கான்டாக்ட் பண்ணி டிராக்டர் ஃபோட்டோஸு, இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸு எல்லாத்தையும் உங்களுக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றில் இருக்குங்க. விலை நிமித்தங்களுக்கு ஐந்து லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல் ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.